Hi friends, welcome to our channel. இன்றைக்கி நாம் மரவள்ளி கிழங்கும் 2 முட்டையும் வச்சு சூப்பரான ஒரு ஈஸியான ஒரு உணவு தான் செய்ய போகிறோம். அதுவுமே எல்லாருமே விரும்பி சாப்பிடக்கூடிய ஒரு சத்தான உணவாக இருக்கும். மரவள்ளி கிழங்கோட தோலை நல்லா சீவி எடுத்துடணும். அதுக்கப்புறமா சின்ன சின்னதாக இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்து தண்ணியில் போட்டு வேக வச்சிடலாங்க. நம்ம வேக வைக்கும்போது முதல் இருக்கிற தண்ணியை நல்லா வடித்து கீழே ஊற்றிட்டு அதுக்கப்புறமா ரெண்டாவது தண்ணி ஊற்றி நல்லா வேக வைக்கணும். மரவள்ளி கிழங்கு மண்ணுக்குள்ளே விளையிறதால இதில் நேச்சுரலாகவே சயனைடு வந்துடும். அதாவது இயற்கை முறையிலேயே சயனைடு உருவாகிறதால நம்ம இதை வேக வைக்கும்போது 2 முறை தண்ணி ஊற்றி இதை நல்லா வேக வச்சு சாப்பிட்ணுங்க. ரெண்டாவது தண்ணி ஊற்றி நல்லா கொதிச்சுட்டு இருக்கும்போது தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து வேக வச்சாச்சு. மரவள்ளி கிழங்கு நல்லா வெந்துடுச்சு. சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி போடும்போது நல்லா சாஃப்டாக நமக்கு வெந்து கிடைக்கும். தண்ணி முழுசாக நான் வடிச்செடுத்து கீழே ஊற்றிட்டேன். இப்போ கொஞ்சம் ஆறி போயிருக்குது. ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கலாம். ஆறி போன இந்த கிழங்குகளை இந்த மிக்சி ஜாருக்குள்ளே போட்டுக்கலாங்க. நாம் இதில் தண்ணி எதுவுமே சேர்க்கக்கூடாது. ஜஸ்ட்டு நாம் இதை 2-3 முறை சுற்றி எடுத்தாவே போதும். நமக்கு இது நல்ல உருண்டை மாதிரி கிடைக்கும். நான் இப்போ உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். இந்த மாதிரி நல்ல உருண்டை நல்ல பசையோடு இருக்கும் நமக்கு. நம்ம தண்ணி சேர்த்து அடிச்சோன்னா இந்த மாதிரி கிடைக்காது. அதனால் தண்ணி சேர்க்காம நல்லா இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம ஒரு பவுல் எடுத்துக்கலாம். ஒரு மீடியம் சைஸில் இருக்கக்கூடிய வெங்காயம் நல்லா ஸ்லைஸ் ஸ்லைஸாக கட் பண்ணி இதில் சேர்த்துக்கலாம். வெங்காயத்தை நல்லா பிச்சு போட்டுக்கணும். ரொம்ப அளவுக்கு மீறி நம்ம கை வச்சு பிசையக்கூடாது வெங்காயம். ஒரு சின்ன பீஸ் இஞ்சியை சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்துருக்கிறேன். கொஞ்சமாக கொத்தமல்லி தழைகளும் சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்துருக்குறேங்க. இப்போது நல்லா காரம் இல்லாமல் இருக்கக்கூடிய 2 பச்சை மிளகா சேர்த்துருக்குறேங்க. ஒரு பவுல் அளவுக்கு அரிசி மாவு சேர்த்துக்கலாம். நான் இப்போ ஒரு பெரிய கரண்டியில் ஒரு கரண்டி அளவுக்கு அரிசி மாவு சேர்த்துருக்கிறேன். அரை டீஸ்பூனுக்கு கரம் மசாலா சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூனுக்கு சிக்கன் மசாலா சேர்த்துக்கலாங்க. இப்போ நம்ம கொஞ்சம் காரத்துக்காக ஒரு டீஸ்பூனுக்கு மிளகாய் தூள் சேர்த்துருக்குறோம். சப்போஸ் நீங்கள் நல்லா காரமாக இருக்கிற பச்சை மிளகாய் சேர்த்திங்கன்னா இந்த மிளகாய் தூளோட அளவு கம்மி பண்ணிக்கணும். இப்போ நம்ம அரை டீஸ்பூனுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். நாம் அரைச்சி வச்சுருக்கக்கூடிய இந்த கிழங்கையும் இதில் போட்டுக்கலாங்க. இப்போது இந்த கிழங்கை இதில் சேர்த்தாச்சு. கால் டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கணும். நார்மலாக குடிக்கிறதுக்காக யூஸ் பண்ணக்கூடிய தண்ணி கால் டம்ளர் அளவுக்கு சேர்த்தாச்சு. இப்போ நான் கை வச்சு நல்லா பிசைஞ்சு எடுக்க வேண்டியதான். நம்ம ஏற்கனவே மாவு சேர்த்துருக்கிறதால நமக்கு கையில் ரொம்ப ஒட்டாமல் இருக்கும். அதே சமயத்தில் நல்லா மிக்ஸ் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்குங்க. நம்ம வெங்காயத்தை இந்த மாதிரி நீல வாக்கில் கட் பண்ணி போடும்போது தான் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும் நமக்கு. சப்போஸ் நீங்கள் குட்டி குட்டியாக கட் பண்ணி போடணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா அந்த மாதிரி கூட கட் பண்ணி போட்டுக்கலாங்க. இப்போது இந்த மாதிரி நல்லா பிசைஞ்சு எடுத்துட்டோம்.
மரவள்ளி கிழங்கு நம்ம வீட்டில் வாங்கினோன்னா சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி வச்சு வேக வச்சு மிளகாத்தூள் வச்சு கூட சாப்பிடுவாங்க. இந்த மாதிரி நம்ம செஞ்சு கொடுக்கும்போது நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய குட்டி சின்ன குழந்தைகள் கூட விரும்பி சாப்பிடுவாங்க. சப்போஸ் இது பிசைஞ்சிட்டு இருக்கும்போது கையில் ஒட்டுற மாதிரி உங்களுக்கு ஃபீல் ஆகிடுது அப்படின்னா நீங்கள் கொஞ்சமாக கையில் எண்ணெய் ஊற்றிட்டு அதுக்கப்புறமா நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். பிசைகிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்குங்க. இப்போ கையில் கொஞ்சமாக நெய்யோ அல்லது எண்ணெயோ கொஞ்சமாக அப்ளை பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா ஒரு சின்ன சின்ன உருண்டையாக இந்த மாதிரி பிடிச்சி எடுத்தோம்னா இந்த மாதிரி நீள் வாக்கில் வரும் நமக்கு. அல்லது உருண்டை உருண்டையாக கூட செஞ்சு எடுத்துக்கலாம். நமக்கு எந்த ஷேப்பு வந்து பிடிக்குமோ அந்த ஷேப்பில் இதை யூஸ் பண்ணிக்கலாம். இப்படி நான் வந்து நீள் வாக்கில் தான் இந்த மாதிரி எடுத்துருக்கிறேன். இது வந்து எடுக்கிறதுக்கு இந்த ஷேப்பில் எடுக்கிறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். அதனால் நான் இந்த ஷேப்பு யூஸ் பண்ணிக்கிட்டேன். ஜஸ்ட் நம்ம பிடிச்சிட்டு கையில் வச்சு ஒரு அமுக்கு அமுக்குனா போதும், அந்த ஷேப் நமக்கு ஈஸியாக கிடைக்கும். இதே மாதிரி இந்த பவுலில் இருக்கக்கூடிய எல்லாத்தையுமே நாம் இந்த மாதிரி உருட்டி எடுத்துக்கலாம். எனக்கு இன்றைக்கி நிறைய உருண்டைகள் கிடைச்சிருக்குது. இப்போ எல்லாத்தையும் நான் உருட்டி வச்சுட்டேன் பாருங்கள். பார்க்குறதுக்கும் ரொம்ப அழகாக இருக்கும். ஸ்கூல் விட்டு வர குழந்தைங்களுக்கு இதை செஞ்சு கொடுத்தீங்கன்னா அவங்க இதில் ஒரு பீஸ் கூட மிச்சம் வைக்க மாட்டாங்க. இப்போ நம்ம ஒரு பவுல் எடுத்துக்கலாம். இந்த பவுலில் 2 முட்டை மட்டும் உடச்சி ஊற்றிக்கலாங்க. நாட்டுக்கோழி முட்டையும் எடுத்துக்கலாம், அல்லது சாதாரணமாக நம்ம கடையில் வாங்கக்கூடிய முட்டையும் எடுத்துக்கலாம். நான் இன்றைக்கி கடையில் வாங்கின முட்டை தான் யூஸ் பண்ணியிருக்கிறேன். 2 முட்டையும் உடச்சி ஊற்றியாச்சு. இப்போ நாம் இதில் அரை டீஸ்பூனுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். இந்த முட்டைக்கு தேவையான அளவு உப்பு மட்டும் சேர்த்துக்கணும். 1/4 டீஸ்பூனுக்கு மிளகு சேர்த்து இந்த முட்டையை நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாங்க. ஒரு விஷயம் உங்ககிட்ட சொல்ல மறந்துட்டேங்க. முன்னாடி நம்ம கிழங்கு பிசைவோம் இல்லைங்களா, அந்த டைம்லேயே கிழங்குக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்து தான் நம்ம பிசைவோம். அது உங்ககிட்ட கிழங்கு பிசையும் போது நான் சொல்லாமல் விட்டுட்டேன். ஆனால் நான் வந்து உப்பு சேர்த்து தான் பிசைஞ்சிட்டேங்க. இப்போ இந்த முட்டையை நல்லா இந்த மாதிரி பீட் பண்ணி எடுத்துக்கலாம். ஒரு ஃபோர்க் ஸ்பூன் வச்சு அந்த மாதிரி மிக்ஸ் பண்ணோன்னா மிக்ஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஒரு தட்டு எடுத்து கொஞ்சமாக ரவை எடுத்து வச்சுக்கலாங்க. ரவையை இந்த மாதிரி பரப்பி வச்சுக்கலாம். இப்போ நம்ம உருட்டி வச்ச இந்த கிழங்கு உருண்டைகளை இதில் இந்த மாதிரி முக்கி எடுத்துக்கலாங்க. முட்டையில் ஒரு தடவை நல்லா முக்கி எடுத்துட்டு அதுக்கப்புறமா இந்த ரவையில் இந்த மாதிரி பெரட்டி எடுத்துக்கலாம். இதுக்கு பதிலாக ப்ரெட்டு இருந்ததுன்னா அதை மிக்சியில் போட்டு நல்லா பவுட்ரு பண்ணி அந்த பவுடர்லேயும் மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இல்லை ப்ரெட் க்ரம்ஸ் இல்லை அப்படின்னா இந்த ரவை கூட யூஸ் பண்ணிக்கலாம். அதுவும் சாப்பிட்றதுக்கு டேஸ்டியாக தான் இருக்கும். இப்போ நம்ம நல்லா எண்ணெய் சூடானதுக்கப்புறமா இதில் போட்டுக்கலாங்க. இது வந்து நம்ம 2 நிமிஷம் வேக வச்சாவே போதும். ஏற்கனவே நம்ம சேர்த்துருக்கிற பொருட்கள் எல்லாமே முக்கால்வாசி வெந்த பொருட்கள் தான். அதனால் இது வேகிறதுக்கு ரொம்ப டைம் எடுத்துக்காது. ஜஸ்ட் 5 நிமிஷம் வேக வச்சாவே நமக்கு நல்லா வெந்து கிடைக்கும். அதே மாதிரி அதிகமாக எண்ணெயும் குடிக்காது.
இப்போ நமக்கு நல்லா வெந்துடுச்சு. நம்ம அந்த உருண்டைகளை வெளியே எடுத்து வச்சுக்கலாங்க. ஸ்கூல் விட்டு வர்ற குழந்தைகளுக்கு ஒரு முறையாவது இதை செஞ்சு கொடுத்து பாருங்கள். ஒரு பீஸ் கூட மிச்சம் வைக்க மாட்டாங்க. சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்கும். ஒரு வித்தியாசமான முறையில் செஞ்சது மாதிரியும் இருக்கும். இப்போ எல்லாமே வெந்துடுச்சு. நான் எடுத்து வச்சுருக்கிறேன். இதை தொட்டு சாப்பிட்றதுக்கு டொமேட்டோ சாஸ் கூட யூஸ் பண்ணிக்கலாம், சில்லி சாஸ் யூஸ் பண்ணிக்கலாம். எந்த வகையான சாஸாக இருந்தாலும் இதில் தொட்டு சாப்பிடும்போது செம்ம டேஸ்டியாக இருக்கும். முக்கியமாக நம்ம வந்து டொமேட்டோ சாஸில் முக்கி சாப்பிடும்போது தான் சுவை ரொம்ப அட்டகாசமாக இருக்குங்க. ஒரு முறையாவது செஞ்சு பாருங்கள். Thank you for வாட்சிங்.